உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் நான் Sha ஷாவி செலிபிரிட்டிஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Vijay அவர்களுக்கு முன்னாடி Ajith அவர்கள் முகத்துக்கு நேராக ஒரு டைரக்டர் திட்டிருக்காரு. அதனுடைய பின்னணி என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். vidaamuyarchi படத்தினுடைய பரம ரகசியங்கள் ஒரு சில விஷயங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துணை நடிகர்களுக்காக தன்னுடைய அமௌண்ட்டு, பெரட்ட முடியாத அமௌண்ட்டை பெரட்டி நைட்டோட நைட்டாக அப்படி தூக்கி கொடுத்துருக்காரு தல Ajith அவர்கள். இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி sha வந்து நான் எனக்கு வேலைலாம் கிடச்சிருச்சு sha, ஆனால் அந்த மெயில் டிராஃப்ட் பண்ணுறது வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது, பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷனில் பேசுறது, டீம் மீட்டிங்கில் பேசுறது, இங்கிலீஷில் பேசுறதுன்றது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா Supernova A I spoken English கோர்ஸில் நீங்கள் வெக்கமே படாமல் ஷையே இல்லாமல் ஒரு ஏஐ கூட இருபத்தி நாலு மணி நேரம் இங்கிலீஷில் கம்யூனிகேட் பண்ண முடியும். அந்த ஏஐ உங்களை கரெக்டும் பண்ணும். ஏஐ மட்டும் இல்லாமல் ஒரு டீச்சர் மந்த்லி உங்களை வந்து மானிட்டர் பண்ணி ரெண்டு தடவை உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை கைட் பண்ணுவாங்க. Speaking, listening, vocabulary, mail drafting, communication இந்த மாதிரி நூறுக்கும் மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை தமிழில் சிம்பிளாக வடிவமைச்சிருக்காங்க நம்ம IIT Madras students. So இந்த கோர்ஸில் ஃபஸ்ட்டு சேர்ற நூறு பேருக்கு எழுபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் ஆஃபரும் இருக்குது. இந்த Supernova A I spoken English course மூலியமாக உங்களுடைய கெரியரில் வேற லெவல் போகிறதுக்கு பின் டு டாப்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. vidaamuyarchi படத்தில் ஆரவ் அவர்கள் நடிக்கிறாரு. காரில் போயிட்டே இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆகும்போது அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல கூட ஆரவுக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடம்புல எத்தனை தழும்புகள் இருந்தாலும் அறுவை சிகிச்சை பண்ணியிருந்தாலும் ஆரோவை சப்போர்ட் பண்ணி கையை வந்து பிடிச்சிருப்பாரு. இந்த நிகழ்வை நீங்கள் நேரடியாக வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு vidaamuyarchiயில் தெரியாத ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறேன். ஆரவ் அவர்களுடைய கேரக்டர் அவருக்கு கன்வின்சிங்காக இருக்கா, அவருக்கு பிடிச்சிருக்கா, அவருக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு தல Ajith அவர்கள் டைரக்டர் கிட்ட கேட்டிருக்காங்க. இது ஆரோவுக்கு மட்டும் இல்லை, அர்ஜுன் அவர்களுக்கு அந்த கேரக்டர் ஓகேவா, அவர் ஹாப்பியா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மட்டும் இல்லை, அது மங்காத்தாலையும் வெங்கட் பிரபு அவர்கள்கிட்ட கேட்டிருக்காங்க தல Ajith அவர்கள். ஆரம்பம் படம் பண்ணும்போது ஆர்யாவுக்கு அந்த கேரக்டர் ஓகேவா. ஸோ இந்த மாதிரி தான் கூட நடிக்கிற நடிகர்கள் ஹாப்பியாக இருக்காங்களா, அவங்க கிட்ட கலந்துரையாடி அவங்களுடைய ஹாப்பினஸை புரிஞ்சுக்கிறது. இதை ஏன் வந்து இன்னைக்கு வரைக்கும் தல Ajith இவ்வளோ உயரத்தில் இருக்கும் போதும் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, தல Ajith அவர்கள் Vijay அவர்கள் கூட ஒரு படத்தில் நடித்தாங்க. ராஜாவின் பார்வையிலே அந்த படம் இல்லை, இன்னொரு படத்தில் நடிக்கிறாங்க. ரெண்டு நாள் ஷூட் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த டேரக்டர் கிட்ட கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னுடைய கதாபாத்திரம் இதில் என்ன? ஏன்னா Vijay அவர்கள் அந்த டைமில் கொஞ்சம் வளர்ந்த ஹீரோ. இப்போ Ajith அவர்கள் அந்த டைமில், நான் சொல்கிறது நைன்டிஸில், ஸோ அந்த டைமில் வளர்ந்து வந்துட்டு இருக்கிற ஹீரோ அப்படிங்கும் போது தன்னுடைய கேரக்டரை கேட்கணும் இல்லையா? அப்படி அந்த டேரக்டர் கிட்ட கேட்கும் போது அந்த டேரக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாருக்கும் முன்னாடியும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லாருக்கும் முன்னாடியும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எப்பா ஒரு ஹிட்டு கொடுத்த டேரக்டர்கிட்டயே நீ கேட்பியா இப்படியெல்லாம், அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அவரை கடிச்சிருக்காரு, திட்டிருக்காரு. எல்லாருக்கும் முன்னாடியும் அந்த டேரக்டர் ஏதோ ஒரு டென்ஷனில் வந்து திட்டிட்டாரு. திட்டும் போது அந்த படம் நமக்கு வேணாம், எல்லாரும் முன்னாடியும் இப்படி ஒரு அவமானப்படுத்தப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துலேருந்து விலகுறாரு. அதுக்கப்புறம் அந்த படத்தில் ஒரு புதுமுக ஆக்டர் வந்து நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் இப்போ பெரிய ஹீரோ, சரிங்களா? அந்த படத்தோட பேர் என்ன, அந்த டேரக்டர் யாரு அப்படின்றது இப்போ நம்மளுடைய நோக்கம் இல்லை. இப்படி அந்த ஆரம்ப கட்டத்தில் ஒரு வழி ஏற்பட்டிருக்கு பார்த்தீங்களா? இந்த வழி அப்கமிங்ல இருக்கக்கூடிய எந்த ஆக்டருக்கும் வந்துடக்கூடாது, வளர்ந்த எந்த நடிகர்களுக்கும் நம்ம ஹர்ட் பண்ணிடக்கூடாது நம்ம படத்தில் நடிக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ உயர் வந் உயரம் வந்ததுக்கு அப்புறமும் அதை யோசிக்கிற ஒரு மனப்பான்மை இருக்கு பார்த்தீங்களா? ஹேட்ஸ் ஆஃப் தலை. ஏன்னா vidaamuyarchiலையும் ஆரவ் அவர்களுக்கு அதை பண்ணியிருக்காரு. வலிமை திரைப்படத்தில் கூட டேரக்டர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, கார்த்திகேயா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் படத்தில் தெலுங்கு படத்தில் ஹீரோவாக நடித்த ஒருத்தவரை தான் வில்லனை வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி செலக்ட் பண்ணி எல்லாம் ஓகே ஆகி இவர் தான் வில்லன்னு சொன்னதுக்கப்புறமும் இவருடைய ஃபேஸ் கொஞ்சம் தெலுங்கு ஃபேஸாக இருக்குது, மாற்றிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர் கேட்கும் போது தல ajith அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, மாற்ற வேணாம், ajith படம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் சொல்லியிருப்பாங்க, அவங்க மனசுக்குள்ளேயும் ஒரு ஆசை இருந்திருக்கும், அப்போ நம்ம டிசப்பாயின்மெண்ட் பண்ண வேணாம், ஏன்னா எனக்கு வளரும் நேரத்தில் vijay அவர்களோட நடிக்கும் போது இப்படி ஒன்று நடந்துச்சு, ஒரு டேரக்டர் இப்படி பண்ணாரு, அது எனக்கு ஹர்ட்டிங்காக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் நான் ஹர்ட் ஆன மாதிரி இன்னொரு நபர் வந்து ஹர்ட் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக பாதுகாப்பு அரணாக செயல்படக்கூடியவர் ajith அவர்கள். அப்படி இருக்கும்போது சரிப்பா எல்லாம் சொல்றது ஓகே, விக்னேஷ் சிவன் தானே vidaamuyarchiக்கு முன்னாடி படம் பண்றதா இருந்தது, அவர் ஏன் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா, துணிவு படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி வந்துருச்சு. அப்போவே விக்னேஷ் அவர்களை வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க. விக்னேஷ் அவர்களை ஏன் வந்து விக்னேஷ் சிவன் அவர்களை செலக்ட் பண்ணாங்கன்னா, நானும் ரவுடி தான் படத்தில் பார்த்திபன் அவர்களுடைய ஒரு கேரக்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு காமெடியான ஒரு டான், அது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அந்த மாதிரி ஒரு டான் கதாபாத்திரம் இருக்கக்கூடிய கேரக்டர் பண்ண முடிஞ்சா நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விக்னேஷ் சிவன் கிட்டக்க ajith அவர்கள் பேசுறாங்க. லைக்காவோட சைன்லாம் வந்து படப்படுது, ஸோ பண்ணிக்கலாம் படம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து அந்த இயர் எண்டு வரைக்கும் அவர் ஒரு கதை ரெடி பண்ணி விக்னேஷ் சிவன் அவர்கள் போய் கொடுக்குறாங்க. அது ப்ரொடியூசருக்கு பிடிச்ச மாதிரி இல்லை, ஆக்ஷன்லாம் கம்மியாக இருக்குது, ajith அவர்களை வச்சு பண்ணும்போது எப்படி இவ்வளோ ஆக்ஷன் கம்மியாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் அவர்கள் வேணான்னு சொன்னதாக, கிரியேட்டிவ் டிஃப்ரென்ஸ் இருந்ததுனால வேணான்னு சொன்னதாக விக்னேஷ் சிவன் அவர்கள் இப்போ ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. ஆனால் ப்ரொடக்ஷன் சைடில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விக்னேஷ் சிவன் அவர்கள் அந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலே வந்து நாங்கள் வந்து நீங்கள் கதை பண்ணுங்க ajithக்கு அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனால் அவர் நயன்தாராவினுடைய கனெக்ட்னு ஒரு படம் அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணாங்க, அந்த படத்தில் ஃபுல் கான்சென்ட்ரேஷன் பண்ணியிருந்தாரு, அதனால இதில் சரியாக அவர் ஒர்க் பண்ணலை, ஃபோக்கஸ் பண்ணலை, அதனால தான் அவரை இந்த படத்துல இருந்து நாங்கள் வெளியே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த படம் பண்ணிட்டு இருக்கும்போது விக்னேஷ் சிவனே வச்சு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் நயன்தாரா அவர்கள் புஷ் பண்ணியிருக்காங்க, ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு நார்மலாக நடக்கும்ல, என்னோட ஹஸ்பண்ட் படம் தலை படம் பண்ணால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு சில அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு நயன்தாரா சைடில் இருந்து. அப்படியும் விக்னேஷ் சிவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் vidaamuyarchi மகிழ் திருமேனி மூலமாக இந்த படம் வந்து நடக்க ஆரம்பிக்குது.
அப்படி நடக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், லைக்கா படம் வந்து சந்திரமுகி டூ பெரிய அளவில் போகல, இந்தியன் டூ பெரிய அளவில் போகல, நாய் சேகர் பெரிய அளவில் போகலை. அப்படி இருக்கும்போது பணப்பற்றாக்குறை ஏற்படும் போது, நார்மலாக பணப்பற்றாக்குறையெல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா பெரிய ஹீரோஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் படம் பணம் வரும்போது பண்ணுங்க, நான் அப்போ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பெரிய ஹீரோஸ் வந்து விட்டுருவாங்க. ஆனால் விவேகம் படம் பெரிய அளவில் போகல அப்படின்னு சொல்லும் போது அதே ப்ரொடியூசருக்கு அதே டேரக்டரை வச்சு நான் விஸ்வாசம்னு ஒரு படம் பண்ணி ஹிட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு மறுபடியும் ஒரு படம் பண்ணி அவங்கள வந்து பிஸ்னஸில் அப்பா ஹாப்பியா அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பி பண்ண வைத்தவர் தல Ajith அவர்கள். அதே மாதிரி vidaamuyarchi படம், அந்த படம் பண்ணும்போது லைக்காக்கு நிறைய பணச்சிக்கல்கள் இருக்கும்போது தான் வாங்கக்கூடிய பணம் பெரிய அளவில் எதிர்பார்க்கிற டைமில் வராதப்பையும் நான் உங்களுக்கு படம் பண்ணி தரேன், ஸோ குட் பேட் அக்லியும் ரெடியாக இருக்குது, ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கும் போது vidaamuyarchiக்கு அப்புறமா குட் பேட் அக்லி வந்து ரிலீஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு மே ஒன்று குட் பேட் அக்லி வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பொங்கலுக்கு vidaamuyarchi வரும் அப்படின்னு சொல்லிட்டு பண பிரச்சனைகளை தன்னுடைய ஷோல்டர் மேலே போட்டுட்டு vidaamuyarchi அப்படின்ற ஒரு படத்தை நம்ம குறிப்பிட்ட நேரத்தில் ரிலீஸ் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு இன்றைய அளவிலும் சப்போர்ட்டிவாக இருக்கிறவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தல Ajith அவர்கள். தொண்ணூறு சதவீதத்துக்கு மேற்பட்ட படம் வந்து அஜர்பைஜான் அப்படின்ற இடத்துல தான் எடுக்கப்படுது. நார்மலாக தெலுங்கு சினிமாவில் வந்து அஜர்பைஜானில் போய் ஆக்ஷன் சீக்வன்ஸை மட்டும் எடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம ஜுங்காலாம் வந்து போய் எடுத்திருக்காங்க, ஆக்ஷன் சீக்வன்ஸ் மட்டும் எடுப்பாங்க. ஆனால் படத்தின் பெரும்பாலான பகுதி அஜர்பைஜானில் எடுக்கப்படுது. ஸோ தாய்லாந்து மாதிரி ஒரு சீப்பான லொக்கேஷன் தான் இருந்தாலும் கூட அங்கே வந்து ஹார்ஷாக இருக்குமா வெதரு. அப்படி ஹார்ஷாக இருக்கிறதுனால ஷூட்டிங் டேட் வந்து பிளான் பண்ணபடி நடக்க முடியாது. இருந்தாலும் அந்த இடத்துல ஆக்ஷன் சீக்வன்ஸ்க்கெல்லாம் வந்து நிறைய நேரங்களில் டூப் இருந்தால் ரெண்டு மூணு தடவை எடுக்கணும்னு சொல்லிட்டு இவரே அதுவும் கடைசி பத்து நிமிடங்கள்ல ஆக்ஷன் சீக்வன்ஸில் உயிரை பணைய வைத்து நடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டே வந்து சொல்கிறாங்க. பிஜிஎம்மும் பிச்சுட்டாரு லாஸ்ட் பத்து நிமிஷம் அனிருத் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் மலேசியாவில் ஒரு ஸ்டன் மாஸ்டர் மீட் பண்ண வாய்ப்பு கிடைச்சது. அந்த ஸ்டன் மாஸ்டரை மீட் பண்ணும்போது அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் கேள்விப்பட்டேன் vidaamuyarchiயில் நாங்கள் எங்களுடைய ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் பேசணும், இவ்வளோ ரிஸ்க்காக ஃபிஃப்டி ப்ளஸ் ஏஜில் தமிழ் சினிமாவில் ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஆக்டரில் Ajith அவர்கள் முக்கியமான நபர் அப்படின்னு சொல்லிட்டு பேசணும். அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி அஞ்சு காலகட்டத்தில் ஸ்கை பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு மலேசியாவில் ஒரு பிரிட்ஜ் இருக்குது. அந்த பிரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் அடி உயரமான பிரிட்ஜு. அந்த பிரிட்ஜில் இது வரைக்கும் ரெண்டே ரெண்டு இந்திய சினிமா தான் எடுக்கப்பட்டிருக்கு. ஒரு ஹிந் ஒரு ஒரு ஹிந்தி படம், இன்னொன்று பில்லா எடுக்கப்பட்டிருக்கு. அந்த பில்லால அந்த பர்டிகுலர் பாலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்கை பிரிட்ஜு காற்றெல்லாம் அடிச்சதுன்னா லைட்டாக அப்படியே மனுஷனே தள்ளுற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நிறைய ரினோவேஷன்ஸ் வந்து நடக்கும். ஷூட்டிங் பண்ணுறதுன்றதே ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். அப்படி இருக்கிற ஒரு இடத்துல ஸ்டன் பண்ணுறதுக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்காக மலேசியா ஸ்டண்ட் ஆக்டர்ஸ்லாம் வந்து போயிருக்காங்க. அந்த இடத்துல இந்த ரிஸ்க்கை ஸ்டண்ட் ஆக்டர் அவர் எடுத்தாலும் அவருக்கும் உயிர் தானே.
எனக்கும் உயிர் தானே, நானே பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் பண்ணியிருக்காரு. அங்கேருந்த மலேசியன் ஸ்டண்ட் ஆர்டிஸ்டே வந்து இது எப்படிப்பா இவர் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துருக்காங்க. ஆனால் மேலேருந்து கீழே குதிச்சது வந்து ajith அவர்கள் தான் வந்து பண்ணியிருக்காரு. அது நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ப்ளஸ் ஏஜில் பண்ணியிருக்காரு. ஆனால் இன்னைக்கு ஃபிஃப்டி ப்ளஸ் ஏஜ் ஆயிடுச்சு, உடம்புல அத்தனை அறுவை சிகிச்சைகள் பண்ணப்பட்டிருக்கு. அப்படி பண்ணாலும் இன்னமும் vidaamuyarchiயெல்லாம் ரசிகர்களுக்காக நான் வந்து டூப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து பண்ணியிருக்காங்கங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஜெயிச்சவங்க பின்னாடி ஓடுறது அப்படின்றது தான் நிறைய பேர் வந்து பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது தோத்து போய் ஒருத்தவர் நிற்கும் போது அவருக்கு தோள் கொடுக்கறது யாருன்னா ஃபர்ஸ்ட் ajith அவர்கள் தான். துருவ நட்சத்திரம்ன்ற ஒரு படம், அதுக்கு முன்னாடி காக்கா காக்கா பண்ணாங்க, அப்புறம் வாரணமாயிரம்லாம் பண்ணாங்க. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், துருவ நட்சத்திரம் சூர்யா அவர்கள் பண்ணலைன்னு சொல்லிடுறாங்க, ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் ஃபோன் கால் வந்து கௌதம் மேனன் அவர்கள்கிட்ட இருந்து போயிருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, no worry we will do this அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பண்ண படம் தான் என்னை அறிந்தால் அப்படின்ற ஒரு படம். அதே மாதிரி நீங்கள் வந்து கௌதம் மேனன் கூட ஏற்கனவே வந்து பெரிய அளவில் ஹிட் பண்ண ஒரு டேரக்டர். நீங்கள் ஆதிக் ரவிச்சந்திரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா த்ரிஷா நயன்தாரான்ற ஒரு படம் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ட்ரிபிள் ஏன்ற படம், சிம்புவுடைய படம், பெரிய அளவில் விமர்சனத்துக்கு உள்ளான ஒரு படம், கலெக்ஷனும் பெருசாகல, நிறைய பஞ்சாயத்துகள் அந்த படத்தில். அப்படி இருக்கும்போது அவர் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டாப்ல. ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் செம்ம டேரக்டர், நல்ல எனர்ஜியான ஒரு ஒரு டேரக்டர், கன்ஃபியூஸ் ஆகிட்டாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். சரி அப்போ பணப்பிரச்சனைகள்லாம் ஒன்று ரெண்டு வரும்போது நம்ம ajith அவர்களை மீட் பண்ணவும் முடியும், அந்த பணப்பிரச்சனையை சமாளிக்கவும் முடியும்னு சொல்லிட்டு நேர்கொண்ட பார்வை படத்தில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி ஒரு சில படங்களும் பண்ணியிருப்பார் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள். அப்படி நடிச்சிட்டு இருக்கும்போது ajith அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ சின்ன மீனுக்கு ஆசைப்படாத, உன்னோட எனர்ஜிக்கு நீ பெரிய படம் பண்ணணும், பெரிய மீனுக்கு ஆசைப்படு அப்படின்னு சொல்லிட்டு மார்க் ஆண்டனி அப்படின்ற ஒரு படம் உருவாகிறதுக்கே ajith அவர்கள் கொடுத்த ஒரு புஷ் தான் காரணம்னு சொல்லிட்டு ஆதிக் ரவிச்சந்திரன் சொல்றாரு. நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா நம்மளை மோட்டிவேட் பண்ணுவாங்க. அதற்கப்புறம் சினிமா இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ பெரிய மோட்டிவேஷன் ajith அவர்கள் பண்ணும்போது அதுதான் என்ன பெரிய படம் பண்ண வச்சது. மார்க் ஆண்டனி படம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரி ஒரு சின்ன டேரக்டருக்கு, நிரூபிக்காத பெரிய அளவில் நிரூபிக்காத ஒரு டேரக்டருக்கு வாக்குறுதி கொடுக்கறது, மோட்டிவேஷன் கொடுக்கறது தல அஜித்தால தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் ஆண்டனிக்கு அப்புறமா இன்னைக்கு குட் பேட் அக்லி அந்த படம் வந்து ஆதிக் ரவிச்சந்திரனோட சேர்ந்து பண்றாரு. ஏற்கனவே சிவகார்த்திகேயனும் சொல்லியிருந்தாரு, பிரின்ஸ் படம் ஃபெயிலியர் ஆகிருக்கும் போது நான் ஒரு பர்த்டே பார்ட்டி ஒரு பார்ட்டிக்கு வந்து போகும்போது முதல்ல கை கொடுத்து பெரிய லீக்குக்கு வந்துட்டீங்க, அதனால தான் உங்களை நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, welcome to big league அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணி கை கொடுத்தது யாருன்னா ajith அவர்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ ஆதிக் ரவிச்சந்திரனாக இருந்தாலும் சரி, கௌதம் மேனனாக இருந்தாலும் சரி, சிவகார்த்திகேயன் அவர்களாக இருந்தாலும் சரி, அந்த மோட்டிவேட் பண்ணி அந்த சப்போர்ட் பண்ணுறது அப்படின்றது இன்னைக்கு உருவானது கிடையாதுங்க ajith அவர்களுக்கு. நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் சொல்கிறேன். நைன்டீன் நைன்டி ஃபைவ் அந்த டைம் அரௌண்டு ராமன் அப்துல்லா அப்படின்னு சொல்லிட்டு பாலுமகேந்திரா சாருடைய ஒரு படம். அந்த படத்துக்கு ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது எம்மதமா உம்மதமா ஆண்டவன் எம்ம எந்த மதம்ன்ற ஒரு பாட்டு ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பெப்சி அமைப்பில் இல்லாத மற்ற தெரிஞ்சவங்களை வச்சு அந்த ஷூட்டிங் நடக்குது துணை நடிகர்களுக்கு பதிலாக. இதை விரும்பாத பெப்சி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே போய் ஷூட்டை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்த சொல்லிடுறாங்க. அப்படி நிறுத்த சொல்லும் போது பாலுமகேந்திரா அவர்கள்லேருந்து ஆரம்பித்து பெரிய டேரக்டர் பாலச்சந்தர் அவர்கள்லேருந்து நிறைய ப்ரொடியூசர்லாம் வந்து இது தப்பு, எப்படி வந்து ஷூட்டிங்கை வந்து நிறுத்த சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் தொழிலாளர்களுக்கு எதிராக இருக்காங்க, பெப்சி அமைப்புக்கு எதிராக இருக்காங்க. ஒரு ஆறு மாதம் இந்த பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. நிறைய பெரிய பெரிய ஹீரோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாலுமகேந்திரா டேரக்டர்ஸ் ப்ரொடியூசர் அவங்க சைடில் தான் இருக்காங்க. தொழிலாளர்கள் பெப்சி அமைப்புக்கு பக்கத்தில் நின்று தோள் கொடுத்தது ரெண்டே ரெண்டு பேர் தான். இதை பெப்சி அமைப்பில் இருக்கிறவங்க எப்பயுமே சொல்லுவாங்க. அந்த ரெண்டு பேரில் ஃபர்ஸ்ட்டு உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள், ரெண்டாவது ajith அவர்கள் நின்றுருக்காங்க. இதில் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் கூட அந்த டைமில் வளர்ந்த ஒரு ஹீரோ. ஆனால் ஆசை ரெட்டஜட வயசு அப்படின்னு சொல்லிட்டு கெரியரோட பிகினிங்கில் இருக்கும்போது தொழிலாளர்கள் கிட்ட தான் வந்து நியாயம் இருக்குது, நான் அவங்க பக்கத்தில் தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ajith அவர்கள் நின்னார். ஸோ கெரியரே கா கானா போயிடும், இப்படிலாம் போய் ப்ரொடியூசருக்கு எதிராக நிற்காத, டேரக்டருக்கு எதிராக நிற்காதன்னு சொல்லும் போது நான் நியாயத்தின் பக்கம் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்னார். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஆறு மாதத்துக்கிட்ட நின்னாப்ல. அப்படி நிற்கும் போது ஒரு ப்ரொடியூசர்லாம் என்ன சொல்கிறாருன்னா, நீ பெப்சி அமைப்புக்கு சார்பாக போய் நிற்கிற அப்படின்னா நான் உனக்கு அட்வான்ஸ் கொடுத்தேன்ல பத்து லட்சம், உடனே கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அந்த டைமில் இன்னைக்கு நைட்டுக்குள்ளே நீ கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது தொழிலாளர்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த பத்து லட்சத்தை அன்னைக்கு நைட்டுக்குள்ளே கடனை உடனே வாங்கி பெரட்டி, ஏன்னா அந்த டைமில் டக்குன்னு வேறு எதுலையா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுவாங்க இல்லையா, பெரட்டி அந்த ப்ரொடியூசர் கையில் போய் கொடுத்துட்டு வந்திருக்காரு, நான் தொழிலாளர் பக்கம் தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அன்னையிலேருந்து வளரும் போதும் சரி, வளர்றதுக்கு முன்னாடியும் சரி, வளர்ந்ததுக்கு அப்புறமும் சரி, சின்னதாக இருந்தாலும் அவங்க வந்து திறமையாக இருக்காங்க, அவங்க பக்கத்தில் நியாயம் இருக்குது அப்படின்னா சினிமாவில் கூட நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ajith அவர்களை சொல்லுவாங்க. என்ன sha vidaamuyarchiயோட பரமரகசியம் ஒன்று சொல்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, vidaamuyarchi நீங்கள் teaser பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஒய்ஃபை தேடக்கூடிய ஒரு மொழி தெரியாத ஒரு இடத்துல காணாமல் போன த்ரிஷா அவர்களை தேடக்கூடிய ஒரு கதையாக தான் இருக்குது. நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும், இது அஃபிஷியலாக இல்லை, நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் தேடுதலாக தான் இருக்குது. ஸோ இன்னொரு விஷயமும் நம்ம வந்து கேள்விப்படுறோம், பிரேக் டவுன் அப்படின்னு சொல்லிட்டு நைன்டீன் நைன்டி செவனில் ரிலீஸ் ஆன படத்திலிருந்து ஒன் ஒரு ஒன்லைன் எடுக்கப்பட்டிருக்கு vidaamuyarchiயில் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒன்லைன் தெரிஞ்சாலும் கூட அந்த படத்தில் அவ்வளோ ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்குது. படம் ஃபுல்லாக பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்ததுக்கான ஒரு கனெக்ஷன் இருக்கும் அப்படின்றதுனால தைரியமாக நான் ஒன்லைனை சொல்கிறேன். ஸோ ஒய்ஃபு இந்த பிரேக் டவுனுடைய ஒன்லைன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கலிஃபோர்னியாக்காக போயிட்டு இருப்பாங்க. அப்படி போகிற வழியில் ஒய்ஃபை வந்து கடத்திட்டு போயிடுவாங்க. ஒரு ட்ரக் டிரைவர் வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒய்ஃபை வந்து கடத்திட்டு போயிடுவாங்க. அந்த காரு வந்து புது காரு தான். அப்படி இருக்கும்போது எப்படி பிரேக் டவுன் ஆச்சுன்னு பார்க்கும்போது அந்த காரை இவ்வளோ இடம் இவ்வளோ தூரம் வந்து பிரேக் டவுன் ஆகிற மாதிரி ஒருத்தவங்க பிளான் பண்ணி பண்ணியிருப்பாங்க. இந்த பேட்டரி எல்லாம் ஒர்க் ஆகாத மாதிரி பிளான் பண்ணி பண்ணியிருப்பாங்க. அப்போ ஒய்ஃபை கடத்துறதுக்கு இப்படி பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின்னு இருக்கும்போது ஒரு ஹஸ்பண்ட் வெறித்தனமாக அந்த மொழி தெரியாத ஒரு பகுதியில் போய் தேடுறது. ஸோ அங்கே வந்து ஹாலிவுட் படத்தில் வந்து மொழி தெரிஞ்ச மாதிரி தான் வச்சுருப்பாங்க. பட் ஆனால் இங்கே மேபி மொழி தெரியாத ஒரு இடத்துல போய் ஹீரோ படக்கூடிய அந்த அவஸ்தை, வெறித்தனமான தேடல், திருவிழாகத்தான் vidaamuyarchi இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்ம கேள்விப்படுற ஒரு விஷயந்தான். ஸோ ரெண்டு வருஷம் கழித்து இந்த பொங்கலுக்கு நம்ம தல Ajith அவர்களுடைய ஒரு படத்துக்கு வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கும். ஸோ தல Ajith அவர்களுடைய இவ்வளோ பெரிய உயரத்துக்கு காரணம் யாருக்குமே தெரியாமல் தான் வந்து விடாமுயற்சியால் ஜெயிச்சது மட்டும் இல்லாமல் விடாமுயற்சியினால் ஜெயிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்டைரக்டாக சப்போர்ட் பண்ணுறதுன்றது நூறு சதவீதம் தல Ajith அவர்கள் பண்ணுவார். அவர் படத்தில் சொல்கிற மாதிரி தான், கூட இருக்கிறவங்கள பார்த்துக்கிட்டா மேலே இருக்கிறவன் நம்மளை பார்த்துப்பான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது தல Ajith அவர்களுக்கு பொருந்தும். இந்த விஷயத்த நம்ம தல Ajith கிட்ட இருந்து லேர்ன் பண்ணோம். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். நான் vidaamuyarchiக்கு பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன். Thanks so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. போலையாகும்.